மேலும் இது விடயமாக எங்களுடைய கடற்தொழில் சம்பந்தமான இந்த விடயத்தை நான் தெரியப்படுத்துகையில் தற்போது நேற்று இன்று ஒரு செய்தியை கடற்படை தளபதி அவர்கள் கருத்துரைத்திருக்கின்றார். இந்த இந்திய இழுவைப்படகுகள் 3 மாதங்களாக இங்கு இப்போ வருகை தருவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இப்போது 2 தடவைகளில் 7 மீனவர்களும் ஒரு தடவைகளில் 4 பேருமாக பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது எங்களுடைய இடத்தில் பிடிக்கப்படாவிட்டாலும் எங்களுடைய இலங்கை கடற்படைக்குள் நெடுந்தீவு போன்ற பகுதி, எங்களுடைய தீவக கரையோர பகுதிகளில் அவர்கள் பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதை பிடிக்கப்பட்டதும் கடற்படையினரே தான். ஆகவே இந்த விடயங்களை சரியாக அவருடைய கருத்து அவர் வரவில்லை என்பதனை என்னை பொறுத்தளவில் எங்களுடைய கடற்பிரதேசத்தில் வராவிட்டாலும், ஆனால் எங்களுடைய தீவு பகுதியில் உட்பட்ட இலங்கையினுடைய கடற்பகுதியிலே அங்கு வந்து பிடிக்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த மாச தகவலின்படி நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அது நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெறுகின்றது. ஆகவே இந்த வரவில்லை, 3 மாதத்துக்குள் வரவில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே தொடர்ந்து அவர்கள் எடுத்த முயற்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அவர்கள் பாதுகாப்பார்கள், எங்களை அவர்களை விரட்டுவார்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அவர்களோட கலந்துரையாடி இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து இந்த செயற்பாட்டை சரியாக மதிப்பீடு செய்து தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த 3 மாதத்துக்குள் 2-3 தடவைகள் வந்து பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது நீதிமன்றத்தின் பதிவுகளுக்கு சென்றிருக்கின்றது. அது வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே எங்களுடைய கோவளங்கடற்பகுதியிலே வரவில்லை, எங்களுடைய மீனவர்கள் எனக்கு வந்து தெரியப்படுத்தப்படவில்லை. ஆனால் நெடுந்தீவு, நயினாதீவு, நெடுந்தீவு, முல்லைத்தீவுக்கு மேற்பட்ட பகுதிகளில் மீனவர்களின் வருகை, இந்திய மீனவர்களின் வருகையினால் அங்கு பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். வந்து நேவியின் படகுகளை கண்டு கலைந்து ஓடியிருக்கின்றார்கள் என்பதும் அந்த மீனவர்கள் ஊடாக, சக மீனவர்கள் ஊடாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம்.